ஓம் நமோ வெங்கடேசா. நாம முதல் சனிக்கிழமை, இப்போ புரட்டாசியோட முதல் சனிக்கிழமை வரப்போகுது. அந்த முதல் சனிக்கிழமையில என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை நாள்ல எந்த மாதிரியான விரதங்கள் மேற்கொண்டாலும் நல்ல பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவுல நம்ம பார்த்துக்கலாம். புண்ணியம் நிறைந்த பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதம், அதுவும் முதல் சனிக்கிழமையில் பெருமாளை தரிசிப்பது அவ்வளவு பலன் அளிக்கக்கூடியது. வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் பெற்றவர் நினைப்பவங்க இந்த புரட்டாசியோட முதல் சனிக்கிழமை தவறாம பெருமாளை நாம பார்க்கறதுனால அனைத்தையும் தந்தருள்வார் பரந்தாமன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகம் முழுவதுமே தினமும் பெருமாளை வழிபடுவது உன்னதமானது. பெருமாளுக்காக ஏதேனும் வேண்டுதல்கள் இருந்தால் அந்த மாதத்தில் செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்குங்கிறது இந்த புரட்டாசியோட ஒரு பாக்கியம் கிடைக்கிறது தான். ஒவ்வொரு சனிக்கிழமையும் மறவாமல் பெருமாள் கோவிலுக்கு சென்று வருவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் அன்னைக்கு துளசி மாலை கொடுத்து நம்ம வழிபடுவதுங்கிறது பெரிய அதிர்ஷ்டத்தை நம்மளுக்கு தரக்கூடியதுன்னு தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்னதுங்க. அந்த புரட்டாசி மாதம் விரதம் என்பது ஒரு முக்கியமான ஒன்றா இருக்கும். காலையில இருந்து விரதத்தை தொடங்குறவங்க மாலை பெருமாளை தரிசித்து விட்டு தான் நம்ம அந்த மாதத்தை அந்த நாளில் சாப்பிட ஆரம்பிக்கணும். அப்படி என்னென்ன சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமைத்தால் நல்லது என்னன்னு பார்க்கலாங்களா? வெங்காயம், பூண்டு, காரம், மசாலா பொருட்கள், இஞ்சி ஆகியவற்றை உணவில் தவிர்ப்பது ரொம்பவும் நல்ல பலனை நம்மளுக்கு அளிக்கும். புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிட மாட்டார்கள். அப்படி பொதுவாக நம்ம பழக்கம் இருந்தால் இந்த மாதத்துல வெங்கடேசனை தரிசிப்பது, விஷ்ணு நமஸ்காரம் பாராயணம் செய்வதுன்னு பலன் நிறைய கொடுக்கக்கூடியதுதான் இந்த புரட்டாசி மாதம். இந்த நாளில் பெருமாளுக்கு புளியோதரை அல்லது சர்க்கரை பொங்கல் நெய்வேதனம் செய்வது மனதார வழிபட்டா அத்தனையும் தந்தருள்வார் பெருமாள் அப்படிங்கிறது ஒரு வழக்கமா இன்று வரைக்கும் இருக்கு. அன்னத்தில் அன்னதானம் செய்தது புண்ணியம் தரும். கடன் துன்பத்திலிருந்து நம்மளை காத்தருளும் வெங்கடேசன் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நம்ம மீளுவாரு அப்படிங்கிறதும் ஒரு வகையான நம்பிக்கையா இன்ன வரைக்கும் இருக்கு. மகாலட்சுமி இருதாரம் மனைவிகளையும் உங்க மனசார குறைகளை தீர்த்து வைப்பாங்க. குறிப்பா புரட்டாசி முதல் சனிக்கிழமை கல்யாணம் ஆகாத பெண்கள் இருந்தால் தடையை நீங்க திருமணம் ஆகிய காரியங்கள் நடக்க பெருமாளும் தாயாரும் நடத்துவாருங்க என்கிற நம்பிக்கையும் நம்மளுக்கு இருக்கு. முதல் சனிக்கிழமையில செய்ய வேண்டிய பூஜைன்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமையில பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய் கலந்த மாவிளக்கு ஏற்றி வழிபடுறது ரொம்ப நல்லது. திருப்பதியில் உள்ள ஏழுமலையானுக்கு குறிக்கும் மாவிளக்கை கட்டாயம் ஏற்ற வேண்டும். சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்வதுங்கிறது மிகவும் ரொம்ப நல்லது. இதன் மூலம் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்கள் நம்மள இருந்து நீங்குங்கிறது பெருமாள் நம்மளுக்கு தந்த ஒரு ஐதீகம். ஐந்து முகம் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகளை கட்டாயம் இதை கடைபிடிப்பாங்க. புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவது. இந்த புரட்டாசி மாதத்தில் பிச்சை எடுத்து பெருமாளுக்கு தளிகை போடுவது வழக்கம். அப்படி பிச்சை எடுத்து போடும்போது இருவருமே இருக்கிறது ரொம்ப கவனமா இருக்கும். பெருமாளின் அருள் அனைவருக்கும் கிடைக்கும். தளிகைக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல், அப்புறம் எள்ளு பாயாசம், புளி சாதம், தயிர் சாதம், தலையல் வடை, கொண்டை கடலை சுண்டல், வாழைக்காய் நெய்வேத்தியம், பொரியல் போன்ற தயார் செஞ்சு ஒரு பாத்திரத்துல தண்ணீர் துளசியை கலந்து படையல் போய்த்து தேங்காய், வாழைப்பழம், பூ, வெற்றிலை, பாக்கு, சூடம், குங்குமம் இவைகளை தட்டில் வைத்து தூப தீப ஆராதனை செய்து கோவிந்தா என்ற நாமத்தோடு பெருமாளை கூப்பிட்டா எங்கிருந்தாலும் தேடி வருவாருங்க அந்த வெங்கடேசன். அப்படி நம்ம செய்யும் போது நம்மளுக்கான வேண்டுதல் அனைத்தையுமே அந்த வெங்கடேசன் நம்மளுக்கு தந்தருள்வாள்ங்கிறது தான் ஒரு உன்னதமான உண்மை. அந்த புரட்டாசியோட முதல் சனிக்கிழமை நம்ம செய்ய வேண்டியது எல்லாமே அதுதான். நாம இன்னைக்கு செய்யறதா நாளைக்கு நம்மளோட சந்ததிகள் நல்லா செய்யும். நாம அவங்களுக்கும் சொல்லித் தரணும். நம்மளோட இந்து மத சாஸ்திரப்படி நம்ம செய்ய வேண்டிய ஒவ்வொரு கடமையும் நம்ம செய்யும் போது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன் ரெட்டிப்பு பலனா இருக்கும்.
வராரு பாரு.
அப்படி நம்ம தளிகையிட்டு கோவிந்தா கோஷம் விட்டுட்டு முதல்ல நாம சாப்பிடாம நம்மளுக்கு தெரிஞ்சவங்களை வர வச்சு அவங்களுக்கு முத படையல் போட்டு நம்ம அப்புறமேட்டு நம்ம அவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்ச உடனே நம்ம சாப்பிட்டாதான் நம்மளுக்கான முழு பலனையும் அந்த தந்தருள்வார் வெங்கடேசனுங்க.
ஏய், இந்தாண்டு வா.
ஓம் நமோ நாராயணா.